எங்கு கண்டாய் எங்கள் பகவதி அம்மை எங்கு கண்டாய்? பேருடன் கும்பிட்டு சொல்கிறாய் தோழி பெண்ணே. பார்வதியால் சபதமதை பண்புடனே தீர்த்தவளாம். பண்டு கழித்திட மத்தள மேளங்கள் கொட்டி வர மகாவிவாகனம் ஏறி வர நாதஸ்வரமும் ஓடி வர பூதப்படைகளும் கூடி வர.
குமரி முனையாம் இந்தியாவின் தென்கோடியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பரிவேட்டை நிகழ்வினை உங்களுக்கு நாங்கள் காணொலி காட்சியின் வழியாக தெரியப்படுத்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த பரிவேட்டை நிகழ்வில் பெண்கள் அனைவரும் முத்துக்குடை ஏந்தி ஊர்வலமாக வருகின்ற அம்மனே பல ரூபங்களில் வருகின்றது போன்ற ஒரு உத்வேக எண்ணத்தை நமக்கு ஏற்படுத்துகின்ற இந்த அருமையான நிகழ்வில் எங்களோடு நீங்களும் பகிர்ந்து கொண்டு இறைவனுடைய அம்மை எல்லாம் உலகமெல்லாம் காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கின்ற லோகமாதா பராசக்தியினுடைய இந்த சிறப்பான தினத்தில் பாணாசுரன் என்னும் ஒரு கொடிய அரக்கனை அழிப்பதற்காக இங்கே பரிவேட்டை நிகழ்வில் வில் அம்புகளோடு ஏந்தி இங்கே வருகின்ற இந்த அருமையான காட்சியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். நாம் இப்போது குமரியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பகவதி அம்மன் பாணாசுரன் எனும் அரக்கனை அழிப்பதற்காக இங்கே குதிரை வாகனத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற அருமையான நிகழ்வினை காண்பதற்காக இங்கே கூடியிருக்கின்ற பக்த கோடிகளை இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த தருணத்தில் மக்களுக்கு போதிய பாதுகாப்பையும் பல்வேறு வசதிகளையும் உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை நண்பர்களையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த அருமையான நிகழ்வில் எங்களோடு நீங்களும் கலந்து கொண்டு இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைப்பதற்கான ஒரு இனிய தருணத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றோம் என்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். தற்போது மக்கள் நடந்து வருவதற்காக இங்கே ரோடுகளில் வெப்பமானது இருக்கக்கூடாது என்பதற்காக இங்கே தண்ணீரானது தெளிக்கப்பட்டு இறைவன் இறைவியோடு இங்கே மகா சக்தி இங்கே குதிரை வாகனத்தில் வருகின்ற அருமையான நிகழ்வையும் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். குதிரை வாகனத்தில் குமரியின் அன்னை பகவதி வீற்றிருக்கின்ற இந்த அருமையான தருணத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அம்பிகை குமரி முனையில் கன்னியாக இருந்து இந்த அசுரனை அழிக்கின்ற இந்த கதையானது நாம் சுசீந்திரம் திருக்கோயிலோடு சம்பந்தப்பட்டது. இந்த அருமையான தருணத்தில் அந்த கதையும் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம். எம்பெருமானுக்கும் அன்னை பகவதிக்கும் திருமணமானது நிச்சயிக்கப்பட்டு அந்த இனிய தருணமானது வருகின்ற வேளையில் ஆச்சாரியர்கள் எல்லாம் சேவல் கூவுவதற்கு முன்னாக அதிகாலை பொழுதில் திருமணம் நடைபெற வேண்டும் என்ற ஒரு நேரத்தை குறித்து இறைவனுக்கு திருமணத்தை, இறைவனுக்கும் இறைவிக்கும் திருமணம் நடைபெறுகின்ற இந்த தருணத்தில் அன்னை பாணாசுரனை என்கிற அசுரனை அழிப்பதற்காக கன்னியாக இருப்பவள் மட்டுமே அந்த அசுரனை அழிக்க முடியும் என்ற ஒரு வரத்தை பெற்றதர் நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டி நாரதர் அந்த தருணத்தில் சேவலாக அவதரித்து கூவுகின்ற நிகழ்வில் அந்த திருமணமானது அந்த தருணத்தில் நிறுத்தி வைக்கப்படுகிறது. அன்னை கன்னியாக இருந்து பாணாசுரனை அழிப்பதற்காக இங்கே வருகின்ற அந்த நிகழ்வுதான் அந்த கதையோடு தொடர்புடைய நிகழ்வாக இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முன்னொரு காலத்தில் பாணாசுரன் என்கிற அசுரனானது அவதரித்து பக்தர்களையும் மக்களையும் தேவர்களையும் முனிவர்களையும் பாடாய்படுத்தி பல்வேறு துயரங்களுக்கு ஆளாக்கிய தருணத்தில் தேவர்களும் முனிவர்களும் எம்பெருமான் வேண்டி எங்களை துயரிலிருந்து காத்தருள வேண்டும் என்று இந்த பாணாசுரனை அழிப்பதற்காக முடிவு செய்கின்ற போது அதே இறைவனிடம் பெற்ற வரமானது கன்னி, ஒரு பெண் கன்னியாக இருந்து அவள் கையால் நான் இறக்க வேண்டும் என்று ஒரு வரம் பெற்றிருப்பார். அந்த வரத்தினை ஞாபகப்படுத்தி அப்பொழுது யார் இந்த அரக்கனை அழிக்கலாம் என்று அவர்கள் ஆலோசனை செய்த போது குமரிமுனையில் இருக்கின்ற பகவதியே அதற்கு தகுதியானவள் என்பதை அவர்கள் முடிவு செய்கிறார்கள். அத்தருணத்தில் பகவதி அன்னையானவள் எம்பெருமானை நினைத்து எம்பெருமானையே திருமணம் செய்ய வேண்டும் என்று வேண்டி ஒற்றை காலில் தவம் இருப்பதாகவும் இருந்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது பகவதியானவள் பெண்ணுக்கு உக்கிரமும் கோபமும் வர வேண்டும், அந்த கோபத்தின் வெளிப்பாடுதான் அவள் அரக்கனை அழிக்க முடியும் என்று இறைவன் முடிவு செய்து பகவதி அம்மனுக்கு கோபத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்து அந்த திருமணத்தை அவர்கள் முன்னின்று நடத்த முயன்று அந்த திருமணத்தை இடையில் நிறுத்தினால் அம்மன் கோபப்படுவாள் என்று ஆலோசனை செய்து அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அன்னை முடித்து சிதம்பரத்தில் வீற்றிருக்கின்ற எம்பெருமானுக்கும் திருமணம் நடைபெறுவதற்கு அனைத்து நிகழ்வுகளையும் அவர்கள் தொடங்குகிறார்கள். அந்த தருணத்தில் அன்னை சூரியன் உதிப்பதற்கு முன்பாக திருமணத்தை நடத்த வேண்டும் என்று.
எல்லா பக்தர்களும் ஆங்காங்கே கடை ஊழியர்கள் அனைத்து இல்லங்கள் எல்லாருக்கும் வேண்டியுள்ள வேண்டியது ஆங்காங்கே இருக்கப்பட்டவர்கள் அமைதியாக ஒரு 3 நிமிடம்.
மகா கணபதாய நமக, மகா கணபதாய நமக. மலைமகள் தனையனே, தயை பொருந்தியவனே, இந்திரன் முதலால் தொழப்படும் பாதனே, எங்களை காத்து அருள வேண்டும். ஆனை முகத்தவனே, சிவகணங்களுக்கு தலைவனே, பரஸ்பர நலம் புரிபவனே, வேதமெனும் கடலுக்கு சந்திரன் போன்றவனே, ஆதிசேடனை கங்கணமாக அணிந்தவனே, இடையூறுகளை போக்குபவனே, கணபதி பகவானே. சிவபுராணம் படிக்க போறேன். மீண்டும் மீண்டும் நான் சொல்வதற்கு விரும்பவில்லை. 3 நிமிடம் அம்பாள் உங்கள் வேலியிலே இங்க வந்து இந்த பதிகத்தை வாங்கி கொண்டு செல்வார். எல்லாரும் மௌனமாக இருங்கள். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, ஓகையாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாக நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பெருக்கும் மெய்கண்டர் வெல்க, புரகரம் நாராயணா, அம்மே நாராயணா, தேவி நாராயணா, தேவி நாராயணா.